Hi, welcome to Kavi's Kitchen. இன்னைக்கு நம்ம தாளிப்பு கருவடகம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து 7 நாள் காய வச்சு நல்லா வெயிலில் காஞ்ச கருவடகம். இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் whatsapp number கொடுத்துருக்கேன். அதில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் கொரியரில் அனுப்பி வைக்கலாம். நீங்கள் வந்து வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து 10 நாள் ஆகும். இது வந்து ப்ராசஸ் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 10 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஏன்னா இது வந்து காயறதே 7 நாள் காயணும், நல்ல வெயில் அடித்தா. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இவங்க வந்து என்னோட அம்மா. நம்ம வந்து என்னதான் வந்து நம்ம நல்லா சமைச்சாலும் நமக்கு இந்த வத்தல், வடகம், இந்த மாதிரி கருவடகம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அம்மா கையால் நம்ம செஞ்சு வச்சோன்னா அது ஒரு ஸ்பெஷல் தான் நமக்கு. இது நான் வந்து ஒரு 4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா உரிச்சிட்டு இது மாதிரி ஒரு கட்டரில் போட்டு நல்லா சின்ன சின்னதாக பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு நல்ல ஒரு வாய் அகலமான பாத்திரத்தில் அதை போட்டு இந்த 4 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு நான் 1/4 கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் பொடுசாக கட் பண்ணி நம்ம இதை நல்லா கலந்துக்கிறோம். கலந்துட்டு உப்பு 50 கிராம் உப்பு, 1/4 கிலோ சீரகம், 1/4 கிலோ கடுகு, ஒரு 100 கிராம் சோம்பு, 100 வெந்தயம், 50 மஞ்சப்பொடி போட்டு நம்ம இதை நல்லா கலந்து எல்லாம் ஒரு ஜாமா சேர கலக்கணும். இது வந்து ஈவினிங் போல் நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணோம், உரித்து அரிஞ்சோம் அப்படின்னா நைட்டு ஜாமான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இதை வந்து கலந்து விட்டு நல்லா மூடி வைக்கணும். ஒரு நைட் ஃபுல்லாக இது நல்லா அந்த ஜாமானோட சேர்ந்து ஊறும்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வணங்கி இருக்கும். நம்ம கட் பண்ண வெங்காயம் வணங்கி இருக்கும். நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடணும். மறுநாள் காலையில் வந்து நம்ம நைட்டே வந்து ஒரு 400 கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இதை மறுநாள் காலையில் இதுலேருந்து ஒரு 100 கிராம் அளவு எடுத்து ஒரு 10 சிகப்பு மிளகா போட்டு அதோட நம்ம இதை அரைக்கிறோம். தோல் வந்து ரொம்ப வந்து கழுவ வேணாம், நான் அப்படியே ஒரு அலசு அலசினதோட வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணால் நல்லது, அதனால் வச்சுருக்கேன். நம்ம ஒரு 100 கிராம் இதை அரைச்சி வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஒரு தாராளமாக கருவேப்பிலை நல்லா பொடுசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் அரைச்ச உளுந்து, மீதம் இருக்கிற உளுந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இதை நல்லா வெயிலில் காய வைக்கிறோம். இதை வந்து அரைச்ச அன்னைக்கு இது செகண்ட் டே காய வச்சுட்டு இது மாதிரி நம்ம காய வச்சோம்னா ஈஸியாக அந்த வெங்காயம் வந்து காஞ்சிரும். அன்னைக்கு ஈவினிங் இந்த அளவு காஞ்சிருக்கு பாருங்க. காஞ்சதை திரும்ப எடுத்து போட்டு நம்ம இதில் இன்னும் எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்கல. வெங்காயத்தோட ஜாமான் சேர்த்து நம்ம இது காய வச்சுருக்கோம். இப்போது இதுக்கு வந்து 100 கிராம் விளக்கெண்ணெய், 100 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 4 கிலோ வெங்காயத்துக்கு 200 எண்ணெய் சேர்த்துருக்கேன். முழுசாக விளக்கெண்ணெய் சேர்த்தாலும் சேர்க்கலாம். அதனால் நான் வந்து 100 நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், 100 விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நம்ம நல்லா கலந்து இன்னைக்கு நைட்டும் அப்படியே இதை வந்து மூடி வச்சிடணும். சில பேர் வந்து அந்த பச்சையாக வெங்காயம் இருக்கிறப்பவே உருட்டுவாங்க. அது மாதிரி உருட்டி வச்சா அது ரொம்ப நாள் காயும். நம்ம இதை உதிரா காய வச்சு நம்ம திரும்ப அதில் எண்ணெயை சேர்த்து மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம உருட்டும் போது இது வந்து ஓரளவு இந்த இப்போவே வந்து ஓரளவு வந்து நல்லா காஞ்சிருக்கும். அந்த எண்ணெயோட பசையிலையும் நம்ம உளுந்து அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்லையும் வந்து அந்த நம்மளுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம உருட்டி இதை வந்து ஒரு வாரம் வந்து நம்ம வந்து இதை காய வச்சு வெயிலில், நல்ல வெயிலில் காய வச்சு எடுக்கணும். வந்து அப்போ தான் வந்து நல்லா உள் வரைக்கும் அது வந்து காயணும். அப்போ தான் நம்ம ஒரு வருஷம் இருக்கிறது வீணாக போகாமல் இருக்கும். இது வந்து நம்ம மீன் குழம்பு, கறி மீன் குழம்பு, பருப்பு குழம்பு, வத்த குழம்பு, அது இல்லாமல் நம்ம கருவடகம் தொகையல், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதத்துக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அதுக்கும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து whatsappல வந்து எனக்கு வந்து ஆர்டர் கொடுங்க. Thank you.